பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உலகில் வாழும் உலகத் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா, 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 உலகம் முழுதும் அம்மா. தாய், பெற்ற தாய் என்னும் மந்திரம் அம்மாவின் கைக்குள் இருந்த வரைக்கும் உலகம் அழகாகத்தான் இருந்தது. இந்த உலகமே கால் மேல் கால் போட்டு கற்பனை ராஜாவாக பதினைஞ்சு வயதில் வலம் வந்த மகனே, மகனே இங்கே வா. ஐயோ, என் மகன் சாப்பிடாமல் இருக்கின்றானே. தனக்கு வைத்திருந்த சாப்பாட்டை தன் மகனுக்கு கொடுத்துவிட்டு சாப்பிடாமல் இருந்த தாய். காரணம், தாய்க்கு தன் மகன் மட்டுமே உலகம். பணம், தங்கம், வைரம் அத்தனைக்கும் மேலாக அவள் தன் குழந்தை மேல் அந்த தாய்க்கு அவ்வளவு பாசம். ஏனென்றால் அவள் ஜாடையாகவே அவன் பிறந்திருப்பதாக கற்பனையில் கனவு கண்ட தாய். அந்த தாய் இளம் வயதில் இறந்தவுடன் உலகம் ஒன்றும் இல்லை என்று மகன் புலம்புகின்றான். பதினெட்டு வயதில் தாய் இறந்தால் அவனுக்கு என்ன தெரியும்? மகன் புலம்பிவிட்டு கடைசியில் கடவுளே இல்லை, கடவுளே இல்லை, கடவுளே இல்லை, கடவுள் என்று ஒன்று பொய் என்று கதறுகின்றான். விஷம் போடுவதற்கு முன்னால் யோசியுங்கள். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்று எடுப்பதற்கு கடவுள் நினைத்தால் மட்டுமே அந்த தாய்க்கு அந்த குழந்தை கிடைக்கும். கண்ணாடி என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. கை தவறி விழுந்தால் கண்ணாடி உடையும். உடைந்த கண்ணாடியை திரும்ப ஒட்ட வைக்க முடியாது. வாய் தவறினால் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறுமே நாயினால் சுட்டவடு. விஷம் போட்டு விட்டால் இந்த இறந்த குழந்தையை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அது ஒரு கர்மா. அந்த கர்மா உனக்கு ஏழு ஜென்மத்தில் அது தொடரும். ஒரு பெண் இப்படி செய்தால் அவளுக்கு சாபம் கிடைக்கும். இறந்த தாய் சாபம் விடுவாள். சாபம் விட்டால் நீ பெண்ணா பேயா என்று உன்னை கண்டபடி திட்டுவார்கள். விஷம் போட்டது பெண் என்றால் விஷம் போடுவாள் என தெரிந்து அந்த கணவன் கூட அந்த பெண்ணிடம் உடனடியாக யோசிப்பான். நாம் இந்த பெண்ணு விஷம் போடுற பெண்ணை போய் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். மறு நிமிஷமே அவன் தாய் மேல் அவனுக்கு அந்த விஷ பயம் வந்துவிடும். நம் தாயை இவள் விஷம் போட்டு கொன்றாலும் கொண்டு விடுவாள், நம் மகனை விஷம் போட்டு கொன்றாலும் கொண்டு விடுவார் என்ற பிறகு அவனுக்கு என்ன வரும்? அந்த மனைவி அவனுக்கு பிசாசாக தெரிவாள். நடிக்கும் உறவு மனைவியாக இருந்தால் கணவன் என்ன செய்வான்? அதுவும் மனைவி விஷம் போடுவாள் என்றால் எப்படி சாப்பிடுவான்? அவனால் இனிமேல் சாப்பிட முடியுமா? அவன் மனது, இதயம், துடிப்பு அத்தனையும் மனைவி துரோகி என்று தெரிந்தால் டைவர்ஸ். உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க முடியாது. நெல்லை குத்தி அரிசியாக எடுத்த பிறகு அரிசியை சோறாக்கி விட்ட பிறகு சோறு அரிசியாக. இதுதான் வாழ்க்கை என்று யாருக்கும் தெரியாது. மனைவி அன்பாக இருந்து உயிருக்கு உயிராக இருந்தால் மனைவியை பார்த்து உன்னை தவிர வேறு என்றும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கொள்ள முடியாது என்று கூறுவான். அப்படிப்பட்ட மனைவி கிடைத்தால் தங்க மங்கை என்று பாராட்டுவான். துரோகியாக இருந்தால் பிரிவு உண்டாகும். உன் கரம் சேர்ந்து விட்டேன், இனி என் துன்பமும் இன்பமும் உன்னோடு மட்டும்தான். துரோகியிடம் கணவன் அப்படி சொல்ல முடியுமா? விஷம் போடுற மனைவி கிடைத்தால் அவனால் வாழ முடியுமா? நிச்சயமாக சத்தியமாக வாழ முடியாது என்று அவனே உறுதி எடுத்துக்கொள்ளுவான். நாம் நேசிக்கும் ஒவ்வொருவர், அதாவது கணவனோ மனைவியோ காயப்படுத்தும் போது ஏற்படும் வலி மரணத்திலும் கொடியது. துணிப்பை என்பது எளிதானது, தூர எறிந்தால் உரமாகிறது. பிளாஸ்டிக் என்பது அழகானது மட்டுமே. அந்த பிளாஸ்டிக் பையை விட்டு எறிந்தால் விஷமாவது மனைவி பிளாஸ்டிக் பை போன்று அதை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஏனென்றால் அது விஷமாகிவிட்டதே, அது மஞ்சப்பை கிடையாது. எவ்வளவு பணம் இருந்தாலும் அம்மாவை வயிறு எரிக்க திட்டவோ செய்யவோ வைக்காதீர்கள். பிள்ளையை பெற்ற தாய் அழுதால் அது சாபம். மாதா பிதா குரு தெய்வம் மறந்தால் நீ தரித்திரவனாக மாறிவிடுவாய். தங்கத்தாய் தங்கத்தை புடம் போட்டாலும் தங்கம் தங்கம்தான், வெண் சங்கை சுட்டாலும் அதன் வெண்மை நிறம் மாறாது என்று நிரூபித்து காட்டியவர் இந்த உலகத்தில் தாயை தவிர யாருமே இருக்க முடியாது. இருப்பவன் ஆடுகின்றான், பணம் இல்லாதவன் அதை தேடி ஓடுகின்றான். இல்லாதவனை சமுதாயம் பிச்சைக்காரன் என்கிறது. உப்பு நீரும் சர்க்கரை ஆகாது. அதே போலத்தான் சில மனிதர்களின் இயற்கை குணமும் மாறுவதில்லை. எப்போ பார்த்தாலும் தனியாகவே இருக்கிற நண்பனை பார்த்து கேட்டான், எனக்கு யாரிடமும் பேச பிடிக்கவில்லை, நான் என் தாயை தேடி அலைகின்றேன் என்கின்றான். ஏனென்றால் அவனுக்கு தாய் தான் உலகம், தெய்வம். என் தாயை எத்தனை முறை சண்டையிட்டாலும் தேடி வந்து பேசு மகனே, பேசு பேசு மகனே என்று, சாப்பிடு மகனே என்று அன்பாக பேச யாருமே இல்லை. உலகம் இயங்குவது பாசத்திற்காக, உலகம் சுழலுவதும் இந்த பாசத்திற்காக. பூவிதழின் மென்மை உள்ளம், புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம். அந்த தாய் அரவணைக்கும் அன்னை உள்ளம் என் தாய் காவியம். அம்மாவின் நிறைந்த காவியம், அம்மா நிறைந்த ஓவியம். என் பெற்ற தாய் கண்முன்னே தோன்றி பரவசமாக்கும் தாய், அன்பால் இந்த உலகத்தை மிதக்க வைத்த தாய். என் தாயின் சிரிப்பு என் வாழ்க்கை, என் வாழ்க்கை முதல் வசந்தம் மலர் என் தாயை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் அதற்கு சமம் கிடையாது. தங்கத்தாய், தங்கமங்கை.